பாட்டாளிகளின் தோழர் anbumani ramadoss சிறப்புரையாற்ற மரக்கன்றுகளை நடவு செய்ய வந்து கொண்டிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, மருத்துவர் anbumani ramadoss, மருத்துவர் anbumani ramadoss, பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, மருத்துவர் anbumani ramadoss, மருத்துவர் anbumani ramadoss. இதோ கொடியேற்றி வைத்து மரக்கன்று நடவு செய்ய இருக்கிறார்கள்.
அப்புறம் நவுரு.
இந்த பக்கம் அந்த
மொபைல் பின்னாடி. மொபைல் பின்னாடி.
தள்ளாதீங்க.
பாட்டாளி மக்கள் கட்சியின் 36வது ஆண்டை முன்னிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் 108 ஆம்புலன்ஸ் திட்டத்தை கொண்டு வந்த சரித்திர நாயகன் தான் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது ஜனாதிபதிக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ வசதி சாதாரண கிராமத்தில் இருக்கக்கூடிய குப்பனுக்கும் சுப்பனுக்கும் கிடைத்திட வழிவகை செய்தவர். ஏழை மக்களுக்காக மருத்துவத்துறையிலே பல்வேறு சாதனைகளை கொண்டு வந்த சரித்திர நாயகன் மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி உலக வெப்பமாதலை தடுத்திட, பசுமை பாதுகாத்திட, சுற்றுச்சூழலை பாதுகாத்து.